மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மிக முக்கியமான இந்த தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட திரு தி வேல்முருகன், திரு ஈஸ்வரன், முனைவர் ஜவஹருல்லா, திரு கு சின்னப்பா, டி ராமச்சந்திரன், திரு வி பி நாகைமாலி, திரு ம சிந்தனை செல்வன், திரு நயினார் நாகேந்திரன், திரு இரா அருள், திரு கு செல்வ பெருந்தகை மற்றும் திரு பால் மனோஜ் பாண்டியன் ஆகியோர் தங்களது கருத்துக்களையும் சொல்லி அதே நேரத்தில் தீர்மானத்தை வரவேற்றும் பேசியிருக்கிறார்கள். அதற்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு கல்வி, பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்திலும் சம உரிமையும் சம வாய்ப்பும் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு நிச்சயமாக எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றித் தருமாறு கேட்டு அமைகிறேன்.